ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போதான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ப்ளீஸ் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலங்கள் நமது சேனல் வழியாக ப்ரமோட் செய்து தரப்படுங்க. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகாங்க, சிவஞானபுரம் கிராமம் அருகில் 15 ஏக்கர் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. அதை பற்றி பார்ப்போம். 15 அடி தாரோட்டின் மேல் 1000 அடி முகப்பு முழுவதும் கம்பி வேலி அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த இடத்திற்குள் எந்த விதமான உயர் மின்னழுத்த மின்சார வயர்கள் செல்லவில்லைங்க. இடத்திற்கு மின் இணைப்பு பெற ஏதுவாக மின் கம்பம் இடத்தின் முகப்பிலேயே செல்கிறதுங்க. இந்த லேண்டுக்கு 3 சிக்னேச்சர்ஸ் மட்டுமேங்க. No Eb, no borewell, no open வெல்லுங்க. எப்போதும் வென்றானிலிருந்து விளாத்திகுளம் செல்லும் வழியில் 32 அடி இருவழிச்சாலையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. பல விதமான கம்பெனிகளும் இந்த இடத்தை சுற்றி அமைந்துள்ளதுங்க. பிளாட் போட்டு விற்பதற்கும் ஏற்ற இடம்ங்க. ரெட்டியார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. அவர் கேட்கும் விலை ஏக்கருக்கு 7,50,000 மட்டுமேங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. அர்ஜென்ட் சேலுங்க. மெயின் ரோட்டில் ஆரம்ப விலையே ஏக்கர் 10 லட்சம்ங்க. கம்பெனி மற்றும் பிரித்து பிரித்து விற்க நினைப்பவர்களுக்கும் பிளாட் போட்டு விற்க நினைப்பவர்களுக்கும் அருமையான இடம்ங்க. ஊருக்கு மிக அருகாமையில் உள்ளதுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.